நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, எளிய முறையில் மாங்காய் சட்னி செய்கிறது எப்படின்னு தான். இதுக்கு நம்ம மெயினாக யூஸ் பண்ணுறது நம்ம தோட்டத்தில் விளைஞ்ச மாங்காய் மற்றும் தக்காளியை தான் இதுக்கு பயன்படுத்துகிறோம். ஒரு தோசைக்கல்லை வச்சுட்டு அதில் கொஞ்சம் எண்ணெயை ஒரு ரெண்டு கரண்டி எண்ணெய் அளவுக்கு ஊற்றிட்டு அதில் ஒரு ரெண்டு மாங்காவை ரெண்டாக கட் பண்ணி அதில் வச்சிடணும். அதுக்கப்புறம் ஒரு நாலு தக்காளியை வந்து ரெண்டாக கட் பண்ணி அதையும் வந்து அந்த தோசைக்கல்லில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து பூண்டு அதில் போட்டுடணும். அப்புறம் காரத்துக்காக ஒரு ப அஞ்சு பச்சை மிளகாவையும் அதில் வச்சுட்டு அப்படியே வந்து நல்லா சூடு பண்ணணும். அந்த தோசைக்கல்லையே நல்லா வெந்ததுக்கப்புறம் அதை வந்து அப்படியே எல்லாத்தையும் திருப்பி போட்டுட்டு திரும்ப வேக விடணும். நல்லா வெந்ததுக்கப்புறம் எல்லாத்தையும் ஒரு தட்டில் எடுத்துட்டணும்.
இதே மாதிரி தான் அவனுக்கு போட்டோம்.
அடுத்தது ஒரு ரெண்டு வெங்காயத்தை வந்து நல்லா கட் பண்ணிவிட்டு அதையும் அந்த தோசைக்கல்லையே போட்டு அதை வதக்கணும். பிறகு அந்த மாங்காவுடைய தோலை நீக்கிட்டு மாங்காவை மட்டும் இப்போ எடுத்துக்கணும். பிறகு எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை, அப்புறம் காரத்துக்கு போதுமான அளவு மிளகாத்தூள் போட்டுட்டு அரைச்சிடணும்.
போடு. ம். ஆ.
எளிய முறையில் இப்போ வீட்டிலேயே மாங்காய் சட்னி தயாராகிடுச்சு. இதை வந்து இட்லி, சப்பாத்தி எல்லாத்துக்கும் தொட்டுக்கிறதுக்கு வச்சிக்கலாம். ரொம்ப அருமையாக இருந்துச்சு. நாங்கள் சப்பாத்திக்கு வச்சு தொட்டு சாப்பிட்டு பார்த்தோம். உண்மையிலே நல்லா இருந்துச்சு. இதில் வந்து அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா தக்காளி, மாங்காய், கருவேப்பிலை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய், இது எல்லாமே நம்ம தோட்டத்திலேயே விளைஞ்சிது. இதை நீங்களும் இதே மாதிரி எளிய முறையில் செஞ்சு பாருங்கள். நன்றி, வணக்கம்.